விடியாத இரவுக்கு விடியல் வந்து விடியல்லவா எழுந்திட்ட வீர சிங்கம் ஆரியரின் சூழ்ச்சியை உடைத்தெறிந்து, ஆதிக்க வெறிதனை தகர்த்தெறிந்து, சாத்திர குப்பைகளை தூக்கி எறிந்து சமுதாயத்தில் ஓர் புரட்சியை உருவாக்கி வந்தார் ஈரோட்டு பெருநிலவன் ஐயா தந்தை periyar. அவர் நிறைய சம்பவங்களை செஞ்சு விட்டுருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஐயாவோட பேரை கேட்டாலே இன்னைக்கு பதறான், சங்கியெல்லாம் கதறான், சன்பார்வெல்லாம் துடிக்கிறான். பெரியாரின் பெயரை கேட்டா சங்கி பதறுகிறான் பாரு. தமிழ்நாட்டில் கைத்தறிதா அட சங்கிகளே ஓடு. பெரியாரின் பெயரை கேட்ட பதறுகிறான் பாரு. தமிழ்நாட்டில் கைத்தடிதான் சங்கிகளே ஓடு. பெரியாரின் பெயரை கேட்ட பதறுகிறான் பாரு. தமிழ்நாட்டின் கைத்தறிதான் சங்கிகளே ஓடு. மேல்சாதி கீழ் சாதி பிரிச்சு வச்சான் பாரு. மேல்சாதி கீழ் சாதி பிரிச்சு வச்சான் பாரு. அந்த மனு தர்ம மண்ணாங்கட்டிய உடைத்தவர் periyar. அந்த மனு தர்ம மண்ணாங்கட்டி உடைத்தவர் பெரியாரு. பெரியாரின் பெயரை கேட்ட பதறுகிறான் பாரு. தமிழ்நாட்டில் கைத்தறிதான் சங்கிகளே ஓடு. சமத்துவம் சமூகம் மலர வழிவகை செய்தாரே. தன் வாழ்நாளை ஒப்படைத்த சமத்துவ பெரியாரே. சமத்துவம் சமூகம் மலர வழிவகை செய்தாரே. தன் வாழ்நாளை ஒப்படைத்த சமத்துவ பெரியாரே. பாலின பாகுபாட்டை துடைத்து எறிந்தாரே. ஆணும் பெண்ணும் சமம் என்று நமக்கு சொன்னாரே. பாலின பாகுபாட்டை துடைத்து எறிந்தாரே. ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்னவர் பெரியாரு. கல்லு முட்டை செருப்ப வீசி அடிக்க சொன்னவர் யாரு? கல்லு முட்டை செருப்ப வீசி அடிக்க சொன்னவர் யாரு? ஓடி ஒளிந்து கொள்ளும் பழக்கம் இல்ல நான் தான் பெரியாரு. ஓடி ஒளிந்து கொள்ளும் பழக்கம் இல்ல நான் தான் பெரியாரு. பெரியாரின் பேரை கேட்ட பதறுகிறான் பாரு. தமிழ்நாட்டில் கைத்தறிதான் சங்கிகளே ஓடு. என் பாட்டம் பூட்டம் படிக்கவில்லை காரணம் பூநூலா. என் பாட்டம் பூட்டம் படிக்கவில்லை காரணம் பூநூலா. நாகப்பட்டதாரி ஆகி புட்டா படிக்க வச்ச periyar. என் பாட்டம் பூட்டம் படிக்கவில்லை காரணம் பூநூலா. நான் பட்டதாரி ஆகி புட்டா படிக்க வச்ச periyar. கும்பிடு போட்டு கும்பிடு போட்டு புரிய வச்சா நூலா. கும்பிடு போட்டு கும்பிடு.
போட்டு புளிய வச்சான் நூலார். தன்மானத்தை ஊட்டி நம்மள நிமிர வச்ச periyar, தன்மானத்தை ஊட்டி நம்மள நிமிர வச்ச periyar. பெரியாரை கொச்சைப்படுத்த ஆரியத்தை கூறியே, பெரியாரை கொச்சைப்படுத்த ஆரியத்தை கூறியே, சமத்துவத்தை போதித்தவன் அட நூலான் என்று சொன்னியே, சமத்துவத்தை போதித்தவன் நூலான் என்று சொன்னியே. பெரியாரின் பெயரை கேட்ட பதறுகிறான் பாரு, தமிழ்நாட்டில் கைத்தடிதான் சங்கிகளே ஓடு. பட்டி தொட்டி எங்கும் திருக்குறளை பரப்பி விட்டார் periyar. பட்டி தொட்டி எங்கும் திருக்குறளை பரப்பி விட்டார் periyar. சாதி பட்டங்களே வேண்டாம் என்று அழித்தழித்த periyar, சாதி பட்டங்களே வேண்டாம் என்று அழித்தழித்த periyar. ஆரியத்துக்கு துணை போக அல்ல கையும் உண்டமே, ஆரியத்துக்கு துணை போக அல்ல கையும் ஒன்றமே. அன்றாட வசைபாடு திரள் நிதி திருடனே, ஆரியத்துக்கு துணை போக அல்ல கையும் உண்டமே. அன்றாட வசைபாடு திரள் நிதி திருடனே. தமிழ்நாட்டின் மாநிலத்தை அழிக்க சங்கி துடிக்கிறான், தமிழ்நாட்டின் மாநிலத்தை அழிக்க சங்கி துடிக்கிறான். இவன் திராவிடம்தான் தமிழுக்கு எதிரி என்று புலம்புறான், இவன் திராவிடம்தான் தமிழுக்கு எதிரி என்று புலம்புறான். பெரியாரின் பெயரை கேட்ட, பெரியாரின் பெயரை கேட்ட பதறுகிறான் பாரு, தமிழ்நாட்டில் கைத்தடிதான் சங்கிகளே ஓடு. பெரியாரின் பெயரை கேட்ட பதறுகிறான் பாரு, தமிழ்நாட்டில் கைத்தடிதான் சங்கிகளே ஓடு. மேல் சாதி கீழ் சாதி பிரிச்சு வச்சான் பாரு, மேல் சாதி கீழ் சாதி பிரிச்சு வச்சான் பாரு. அந்த மனுதர்ம மண்ணாங்கட்டிய உடைத்தவர் periyar, அந்த மனுதர்ம மண்ணாங்கட்டிய உடைத்தவர் periyar, அந்த மனுதர்ம மண்ணாங்கட்டிய உடைத்தவர் பெரியாரே. நன்றி.